இது உங்கள் Top News சேனலின் ஆரோக்கியமான வாழ்க்கை.
Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. வெள்ளரியின் பிஞ்சு, காய் மற்றும் பழம் ஆகிய அனைத்துமே நம் உடலுக்கு நன்மைகள் தருபவை. அதிலும் தினமும் வெள்ளரி பிஞ்சை சாப்பிட்டு வந்தால் பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளை பெறலாம். வெள்ளரி பிஞ்சு சாப்பிடுவதால் கிடைக்கும் நன்மைகள். வெள்ளரி பிஞ்சை சாப்பிடும்போது அதன் விதைகளையும் சேர்த்து சாப்பிட்டால் மூட்டுகளில் ஏற்படும் வலிகள் நீங்கும். வெள்ளரி பிஞ்சு காய் பித்தத்தை குறைத்து உடலை குளிர்ச்சியூட்டுவதுடன் தலைச்சுற்றல் பிரச்சனையையும் தடுக்கிறது. வெள்ளரியில் குறைந்த அளவே கலோரிகள் உள்ளது. அவ்வப்போது இதை அதிகம் சாப்பிட்டு வந்தால் உடல் எடை குறையும். சர்க்கரை நோய் உள்ளவர்கள் வெள்ளரி பிஞ்சு தினமும் சாப்பிட்டு வர அது ரத்தத்தில் உள்ள சர்க்கரை பாதிப்புகளை சரியாக்கும். அல்சர் உள்ளவர்கள் வெள்ளரி சாறு எடுத்து அடிக்கடி பருகி வர வயிற்று புண்கள், மஞ்சள் காமாலை மற்றும் மலச்சிக்கல் ஆகியவை குணமாகும். வெள்ளரிக்காயின் சாறுடன் பால் சேர்த்து முகத்தில் தடவி சிறிது நேரம் ஊற வைத்து குளிர்ந்த நீரில் கழுவி வந்தால் முகம் மென்மையாகி பருக்கள் மற்றும் கரும்புள்ளிகள் மறையும். வெள்ளரிச்சாறு, கேரட் மற்றும் பசலக்கீரை ஆகிய அனைத்தையும் கலந்து அதை தினமும் பருகி வர முடி உதிர்வு நின்று முடி வளர்ச்சி அதிகமாகும். வெள்ளரிச்சாறு, எலுமிச்சை சாறு சேர்த்து சாப்பிட்டால் உடலில் உள்ள நச்சுக்கள் வெளியேற்றப்பட்டு உடல் சுத்தமாகும். இது போன்ற மருத்துவ குறிப்புகளை மேலும் அறிந்து கொள்ள எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவியுங்கள். நன்றி, வணக்கம்.